ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. சினிமாவில் நடக்கக்கூடிய டே டு டே அப்டேட்ஸ் தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்கில் பார்க்குறோம். கனா ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் நிதின் வெம்பட்டி அவங்களுடைய டைரக்ஷனில் S.A. Chandrasekhar மற்றும் YG மகேந்திரனுடைய நடிப்பில் வெளியாகி வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் கூரன். அண்ட் இந்த திரைப்படம் ஒரு டாக் மெயினாக வச்சு அதனுடைய ரிவெஞ்ச் ஸ்டோரியாக காட்டியிருக்கிறாங்க. அண்ட் இது வந்து சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் இந்த படத்தை ரசித்து பார்க்குறாங்க. வாமிகாமி இப்போது நடக்கக்கூடிய மிலன் ஃபேஷன் வீக்கில் கலந்துக்க ரெடியாக இருக்கிறன்றத ஒரு அமேசிங்கான ஒரு ஸ்டைலிங் ட்ரெஸ்ஸில் அவங்க காட்டியிருக்கிறாங்க. அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. 7G Siva, Sajid, Sushi Jaiwani அவங்களுடைய தயாரிப்பில் அறிவழகனுடைய டைரக்ஷனில் ஆதியுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் சப்தம். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய மேக்கிங் வீடியோவை படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சூப்பர் வைரலாக போயிட்டு இருக்குது. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு தமன் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. கியாரா அத்வானி கோல்டன் அக்சசரிஸோட பிளாக்ல எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. பிரின்ஸ் பிக்சர்ஸ் மற்றும் மாவிக் என்டர்டைன்மெண்டுடைய தயாரிப்பில் Arya மற்றும் கௌதம் கார்த்திக்குடைய நடிப்பில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் மிஸ்டர் எக்ஸ். அண்ட் இந்த திரைப்படத்தை Manu Anand அவங்க டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்துல இருந்து ஹையோடின்ற சாங் வந்து லிரிக்கல் வீடியோவாக ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்குது. சஞ்சனா நடராஜன் கேஷுவல் கிளிக் அவங்களுடைய ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ஸ்டோன் பெஞ்ச் ஃபிலிம்ஸ் மற்றும் பவேஜா ஸ்டுடியோஸ்னுடைய தயாரிப்பில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் பெருசு. அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் சுனில் மற்றும் வைபவ் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் ரெண்டு பேருடைய பேரும் இப்போ ரீசெண்டாக போனதை முன்னிட்டு படத்தினுடைய டீசரை வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அண்ட் படத்தினுடைய டைரக்டர் இளங்கோ அண்ட் அருண்ராஜுடைய இசையில இந்த படம் உருவாகி இருக்குது. அண்ட் இந்த டீசர் வந்து படத்தினுடைய ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன், சிரிக்க வைக்கிற அளவுக்கும் அண்ட் யோசிக்கிற அளவுக்கும் இந்த படம் வந்து இருக்குதுன்றது இந்த டீசரை பார்க்கும்போது தெரியுது. பார்வதி த்ருவோத் ஒரு ஃபேஷன் ஐகான். அவங்க இப்போ ஆக்சைடு ஜுவல்லரியோட சேர்த்து பியூட்டிஃபுல்லான லாங் ட்ரெஞ்ச் கோட்டோட அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம்.
கீதா ஆர்ட்ஸ்னுடைய தயாரிப்பில் சந்து முடேட்டி அவங்களுடைய டைரக்ஷனில் நாக சைத்தன்யா மற்றும் சாய் பல்லவியோடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் தண்டேல். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு DSP அவர்கள் இசையமைச்சிருந்தாங்க. அண்ட் படத்தில் ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய வைப் கொடுத்த ஒரு பாடல்னா வந்து நமோ நமஹ சிவாய என்ற பாட்டு. அண்ட் இப்போ இந்த பாட்டு வந்து வீடியோ சாங்காக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு பேருடைய டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸும் அட்டகாசமாக இருக்கும். அது இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. அஞ்சலி லெஹங்காவில் எடுத்துட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் சீக்வன்ஸ் ஒர்க்கில் இருக்குது. அண்ட் அந்த ஃபோட்டோஸ்க்கு எக்கச்சக்கமான லைக்ஸும் குவிச்சிட்டு இருக்குது. சஜித் நாடியவாலா அவங்களுடைய தயாரிப்பில் சல்மான் கானுடைய நடிப்பில் AR முருகதாசனுடைய டைரக்ஷனில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் சிக்கந்தர். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய டீசரை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க படக்குழுவினர். ஆல்ரெடி சல்மான் கானுடைய ஃபேன்ஸ்லாம் பயங்கரமாக எதிர்பார்ப்போடு இருந்தாங்க. அண்ட் இப்போ இந்த டீசர் சூப்பர் வைரலாக போயிட்டுருக்குது. மிருணால் தாகூர் கிராப் டாப்போட டெனிம் மேட்ச் பண்ணி பிளாக் அண்ட் ஒயிட்டில் எடுத்திருக்கக்கூடிய ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பயங்கரமான கமெண்ட்ஸும் வந்துட்டு இருக்குது. டி குரூப்ஸ்னுடைய தயாரிப்பில் வினய் ஜோஸ்னுடைய டைரக்ஷனில் வர்கி டான் வின்சென்ட்டுடைய மியூசிக்கில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஆப் கேசே ஹோ. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்குது. பவித்ரா லக்ஷ்மி இப்போது வெளிநாட்டு ட்ராவல் போயிருக்கிறாங்க. அங்கே அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை இப்போ உங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
மேடாக் ஃபிலிம்ஸ்னுடைய தயாரிப்பில் லக்ஷ்மி உதயகர் அவங்களுடைய டைரக்ஷனில் சாவா திரைப்படம் ரிலீஸ் ஆகி சூப்பர் டூப்பர் ஹிட்டாக இப்போ வரைக்கும் ஓடிட்டு இருக்குது. இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் விக்கி கௌஷல் மற்றும் ராஷ்மிகா மண்டனா நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் ஏ ஆர் ரஹ்மானுடைய இசையில் படம் வெளிவந்திருக்கு. அண்ட் 13 டேஸ் முடிஞ்சு 14th டே வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன், அதாவது எக்ஸாக்டாக 2 வீக்ஸ்னுடைய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை இப்போ படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. 555 வந்து வாங்கியிருக்குது. அதாவது 555 கோடி வந்து ஆல் ஓவர் the world இப்போ பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வாங்கியிருக்குன்ற அப்டேட்டை போஸ்டர் மூலிமா படக்குழுவினர் தெரிவிச்சிருக்கிறாங்க. நமிதா பிரமோத் நாற்காலி சூட்டில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கிறாங்க பார்க்குறதுக்கே. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. சன் பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்சிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் கூலி. அண்ட் இந்த திரைப்படத்தை லோகேஷ் கனகராஜ் வந்து டைரக்ட் பண்ணுறாரு. இந்த படத்துக்கு அனிருத் அவர்கள் இசையமைச்சிருக்காங்க. அண்ட் இப்போ படத்தினுடைய கேரக்டர் ரிவீல் வந்து இப்போ ஒன்று போஸ்டர் ஒன்று போட்டிருந்தாங்க, யாருன்னு கெஸ் பண்ணுங்கன்ற மாதிரி. அதுக்கப்புறமா இப்போ ஃபைனலி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பூஜா ஹெக்டே இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் இணையிறாங்கன்றதை போஸ்டர் மூலிமா தெரிவிச்சிருக்கிறாங்க. கௌதம் வாசுதேவ் மேனனுடைய ரீசெண்டாக பிளேசரில் எடுத்துட்ட ஃபோட்டோஸ் அண்ட் பார்க்குறதுக்கு அப்படி ஒரு டேப்பராக இருந்தார். அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்குது. லைகா ப்ரொடக்ஷன் மற்றும் ஆஷிர்வாத் சினிமாஸினுடைய தயாரிப்பில் மோகன்லாலுடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் வந்து Lucifer 2 Empuraan. அண்ட் இந்த திரைப்படம் March 27 தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுன்னு சொல்லியிருந்தாங்க. படத்தை பிருத்திவிராஜ் சுகுமார் அவங்க தான் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இப்போ படத்தினுடைய முக்கியமான கதாபாத்திரம் மோகன்லால் அவருடைய கேரக்டர் ரிவீல் போஸ்டரை படக்குழுவினர் வெளியிட்டு சூப்பர் ட்ரெண்ட் பண்ணியிருக்கிறாங்க சோஷியல் மீடியாவில். கேட்ரினா கைஃப் இப்போது அவங்க வெளிநாடு போயிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்னோவில் அவங்க ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய டைம் அண்ட் இது ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸிங்கான ஒரு தெரப்பி அப்படின்ற அப்டேட்டோடு சேர்த்து உங்களோட எல்லா ஃபோட்டோஸையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்குது. இன்னும் இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்தடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Take care and bye.